அரிசி தட்டுப்பாடு, அரசாங்கம் விசேட நடவடிக்கை. வடக்கில் விடுவிக்கப்பட்ட ராணுவ முகாம், அனுரவை எச்சரிக்கும் நாமல். இலங்கை வரலாற்றில் வடக்கை வென்ற முதல் தலைவர் அனுர, சீன தூதுவர் புகழாரம். சிக்குவாரா பிள்ளையான், சிஐடியில் ஐந்து மணி நேர வாக்குமூலம். வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்திற்கு பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கிய சீனா. யாழில் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் வழிபட அனுமதி, மகிழ்ச்சியில் மக்கள். முக்கிய அமைச்சின் செயலாளரான தமிழர். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி அறுபத்தையாயிரம் மெட்ரிக் டன் அரிசியானது இறக்குமதி செய்யப்படவுள்ளது. நாட்டின் அரிசி நெருக்கடி தொடர்பில் அரிசி இறக்குமதியாளர்களுக்கும் சதோச உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதுடன் எதிர்வரும் பெரும்போக நெல் அறுவடை வரை அரிசிக்கான தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அரிசி நெருக்கடி அதிகரிக்கும் பட்சத்தில் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் விவசாய அமைச்சர் கே டி லாலாகாந்த தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டிற்கு தேவையான அளவு அரிசி நாட்டுக்குள்ளேயே இருப்பதாகவும் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் தெரிவித்துள்ளார். ராணுவ முகாம்களை விடுவிப்பதில் வட மாகாணமாக இருந்தாலும் தென் மாகாணமாக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பு பேணப்படுவது முக்கியமானது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வடக்கில் ராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டமை குறித்து இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் இட்ட பதிவொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் ராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு காணிகளை வழங்குவதற்காக இன்னும் பல ராணுவ முகாம்கள் எதிர்வரும் மாதங்களில் விடுவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு தரப்பினருடன் கலந்தாலோசித்து காணிகளை விடுவிப்பது பிரச்சினையல்ல என்றாலும் தேசிய பாதுகாப்பில் சமரசம் செய்யும் வகையில் அதனை செய்யக்கூடாது. முப்பது ஆண்டு கால பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடிய இலங்கை இன்று ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து சுதந்திரத்தை அனுபவிக்கிறது. எனவே வடமாகாணமாக இருந்தாலும் தென் மாகாணமாக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பு பேணப்படுவது மிக முக்கியமானது என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள ராணுவ முகாமிலிருந்து ராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு ராணுவ தலைமையகத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்றிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் குறித்த ராணுவ முகாம் அமைந்துள்ள காணிகளிலிருந்து வெளியேறுமாறு ராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் ராணுவத்தினர் ஈடுபடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் முதல் தடவையாக வடக்கை வென்ற முதல் தெற்கைச் சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசநாயக்க என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி செங்காங் தெரிவித்துள்ளார். யாழ் பருத்தித்துறை சக்கோட்டை முனைக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். வடக்கு கிழக்கில் சீன அரசாங்கத்தின் சார்பில் தொடர்ந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், கல்முனை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள சிறிய அளவிலான கடற்தொழிலில் ஈடுபட்டு வரும் கடற்தொழிலாளர்களுக்கு கடற்தொழில் உபகரணங்கள் மற்றும் கடற்தொழில் குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதிகள் என்பன பல கட்டங்களாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசு என்ற அடிப்படையில் சீன அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் வேறுபாடு இல்லை. யாராக இருந்தாலும் அரசு என்ற முறையில் சீனாவின் ஆதரவு தொடரும். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் சிங்களவர்கள் என வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் இலங்கையர்களாக வாழ்வதற்கு சீனா ஒத்துழைப்புகளை வழங்கும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை சக்கோட்டை முனையில் நிறுவப்பட்டிருக்கும் நல்லிணக்க நினைவு தூணில் பொறிக்கப்பட்டிருக்கும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையே இலங்கையின் பலமென்ற வாசகத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் வழங்கிச் சென்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் ஐந்து மணி நேர வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வெளியேறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பாக வெளியான சேனல் நான்கு காணொலி குறித்து வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு பிரிவு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இன்று காலை வாக்குமூலம் வழங்க சென்றிருந்தார். இந்நிலையில் சுமார் ஐந்து மணி நேரத்தின் பின்னர் வாக்குமூலம் வழங்கிவிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறியுள்ளார். பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் நான்கு தொலைக்காட்சி தயாரித்த விசேட செவ்வியொன்றில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான ஆசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் தற்போது அங்கு முன்னிலையாகியுள்ளார். சேனல் நான்கு காணொலியில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிள்ளையான் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசாங்கத்தினால் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வழங்கப்பட்டுள்ளது.
வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் தேவநாயகன் அவர்கள் இன்று காலை இலங்கைக்கான சீன தூதுவர் ஹீசெங் ஹாங் தலைமையிலான குழுவினரை சந்தித்த போதே இந்த காசோலை கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவரை வரவேற்ற வடமாகாண ஆளுநர் வடக்கு மாகாணத்தில் ஊழல் ஒழிப்பு அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டினார். மேலும் வடபகுதி விவசாயிகளின் நீண்டகால பிரச்சினையாக உள்ள அவர்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக உள்ளன என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வடமாகாணத்தின் மற்றொரு முக்கிய வளமான மீன்பிடி மூலமாக பிடிக்கப்படும் மீன்கள் அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன எனவும் அவை உற்பத்தி பொருட்களாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து வடமாகாணத்திற்கு சீன அரசாங்கம் தொடர்ச்சியாக உதவிகளை செய்யும் என்பதை குறிப்பிட்ட சீன தூதுவர் சீனாவில் எண்பது மில்லியன் மக்களின் வறுமையை கடந்த தசாப்த காலங்களில் இல்லாதொழித்ததாகவும் அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள தாம் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் இன்று முதல் மக்கள் வழிபாட்டிற்கு தினந்தோறும் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த ஆலயம் உட்பட ஆறு ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று முதல் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினந்தோறும் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திற்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பாதையினூடாக செல்ல முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக தமிழரான ஏ விமலேந்திர ராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் நியமனத்தை தொடர்ந்து புதிய பிரதமரின் செயலாளர், அமைச்சரவை செயலாளர் உள்ளிட்ட பதினாறு அமைச்சகங்களுக்கு புதிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சரின் செயலாளராக தமிழரான ஏ விமலேந்திர ராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் நிர்வாக சேவையில் அதி உயர்வு பதவிகளை வகித்த ஏ விமலராஜா யாழ் பல்கலைக்கழகத்தின் பொறியியல் துறையில் படித்தவராவார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினால் குறிப்பாக ஊழலுக்கு எதிராக குரலாக விளங்கிய வசந்தவின் தலைமையிலான அமைச்சுக்கு தமிழரான ஏ விமலராஜா உள்வாங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசி தட்டுப்பாடு, அரசாங்கம் விசேட நடவடிக்கை. வடக்கில் விடுவிக்கப்பட்ட ராணுவ முகாம், அனுரவை எச்சரிக்கும் நாமல். இலங்கை வரலாற்றில் வடக்கை வென்ற முதல் தலைவர் அனுர, சீன தூதுவர் புகழாரம். சிக்குவாரா பிள்ளையான், சிஐடியில் ஐந்து மணி நேர வாக்குமூலம். வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்திற்கு பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கிய சீனா.
யாழில் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் வழிபட அனுமதி, மகிழ்ச்சியில் மக்கள். முக்கிய அமைச்சின் செயலாளரான தமிழர்.